அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து மதுரை தங்கம் வீட்டு சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான அதுவும் அழகர் கோவில் ஸ்பெஷல் தோசை தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த டம்ளர் அளவில் வந்து பச்சரிசி எடுக்கிறோமோ அதே டம்ளரில் வந்து உளுந்து எடுத்துக்கிறணுங்க. இப்போ வந்து ஒரு டம்ளர் அளவு பாருங்கங்க பச்சரிசி எடுத்துருக்குறேங்க. ஃபஸ்ட்டு வந்து அதை வந்து பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கிறேங்க. அதே மாதிரி உளுந்து வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேங்க. அரிசியும் உளுந்து வந்து தனித்தனியாக ஊற வச்சு அரைச்சிக்கிறணுங்க. கரெக்டாக வந்து இது வந்து ஒரு நாலு மணி நேரம் வந்து அரிசி உளுந்து நல்லா ஊறி வரட்டுங்க. அப்புறம் வந்து நம்ம அரைச்சிக்கலாங்க. இந்த தோசை வந்து ட்ரை பண்ணி பாருங்கங்க. மதுரையில் இருக்கவங்களுக்கு தெரியுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து அலசிட்டு நல்லா வந்து ஊற வச்சுக்கலாங்க. உளுந்தும் அரிசியும் பாருங்கள் நல்லா அலசிட்டு அது ஊறுற அளவுக்கு வந்து தண்ணி வந்து ஊற்றி வச்சுக்கிட்டேங்க. கரெக்டாக வந்து ஒரு நாலு மணி நேரம் வந்து நல்லா அரிசி உளுந்து வந்து நல்லா ஊறி வரட்டுங்க. பாருங்கள் அரிசி உளுந்தும் பாருங்கள் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ வந்து தனித்தனியாக வந்து நம்ம வந்து அரைச்சிக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு வந்து அரிசியும் உளுந்து வந்து அரைச்சிக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து அரிசியை வந்து அரைச்சிக்கிட்டேங்க. அடுத்து வந்து பாருங்கங்க உளுந்தையும் வந்து தனியாக அரைச்சிக்கிட்டேங்க. இப்போ வந்து இந்த அரிசி மாவு கூடவே சேர்த்துக்கலாங்க. உளுந்து மாவு பாருங்கள் சேர்த்துக்கிட்டேன் பாருங்க. இப்போ வந்து ஒரு ஒரு ஸ்பூனால் வந்து ஜீரகம் எடுத்துருக்கேங்க. அதுவும் இந்த மாவு கூடவே சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி ஒரு அரை ஸ்பூனால் வந்து மிளகு எடுத்து நல்லா இடித்து வச்சுருக்கேன் பாருங்கள், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து சுக்கு வந்து இடித்து வச்சுருக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். சுக்கு பவுட்ரு. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆறு மணி நேரம் வந்து மாவு வந்து அப்படியே புளிக்க விட்டுறலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா கருப்பு உளுத்து கருப்பு உளுந்துலாம் சேர்த்துருக்கேன் பார்த்தீங்களா. கண்டிப்பாக வந்து அழகர் கோவில் போயிட்டு இந்த மாதிரி தோசை சாப்பிட்டவங்களுக்குலாம் அது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு தெரியுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் போட்டு ஒரு ஆறு மணி நேரம் வந்து நல்லா புளிக்க வச்சிடலாங்க மாவை. பாருங்கள் மாவு புளிக்க வச்சு கரெக்டாக ஒரு ஆறு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. மாவு பார்த்தீங்களா, ஆனால் புளிச்சு வராது ஒருக்குங்க. ஏன்னா நம்ம ஜீரகம் சுக்கு மிளகுலாம் வந்து இடித்து போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் வந்து ஆனால் லைட்டாக வந்து பொங்கி வந்திருக்குங்க.
தோசை கடாய் வந்து நல்லா ஹீட் பண்ணிட்டேங்க. இப்போ வந்து தோசை ஊற்றிக்கலாங்க. கண்டிப்பாக வந்து வெளியூர்லேருந்துலாம் வர்றவங்கலாம் கண்டிப்பாக வந்து அந்த அழகர் கோவிலில் அந்த தோசையெல்லாம் வாங்கி சாப்பிடுங்கங்க. அவ்வளோ ஹெல்த்தியானதுங்க. ஏன்னா சுக்கு, ஜீரகம், மிளகு எல்லாம் சேர்த்துருக்காங்க இல்லைங்களா, ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா மருத்துவ குணம் வாய்ந்த தோசை தாங்க அது. இப்போ வந்து கடலெண்ணெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. அப்படி வாங்கி சாப்பிட முடியாதவங்க இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப மருத்துவ குணம் உள்ள தோசைங்க இது. இந்த மாதிரி கிளைமேட்டுக்கெலாம் வந்து இந்த மாதிரி தோசைலாம் செஞ்சு சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. ஒரு சைடு வெந்த உடனே அப்படியே திருப்பி போட்டுக்கலாங்க. திருப்பி போட்டுட்டு காமிக்கிறேங்க. இது தாங்க மதுரை அழகர் கோவிலில் உள்ள தோசைங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கங்க. ரெண்டு சைடுமே வந்து தோசை வந்து நல்லா வெந்துருச்சுங்க. வந்து எடுத்துக்கிறலாங்க. அதே மாதிரி இன்னொரு தோசையும் ஊற்றி காட்டுறேங்க. சப்போஸ் வந்து கருப்பு உளுந்து இல்லாட்டி நம்ம வந்து நார்மல் வெள்ளை உளுந்தோடு நம்ம வந்து சேர்த்து செஞ்சுக்கலாங்க. சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான மதுரை அழகர் கோவில் தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கங்க. இதை வந்து அப்படியே வந்து நம்ம சாப்பிட்லாங்க. சட்னிலாம் எதுவும் தேவையே இல்லைங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.